என்ன பண்ணுது? அலை வந்துட்டே இருக்கா? அப்பதான் கையை தட்டிட்டே போகுது பாருங்க அலை. இல்ல வெரி நைஸ் இல்ல? அப்படியே என்ன பண்ணுது? போட்டு கரையை கிழிச்சிட்டு போற மாதிரி போகுது இல்ல? அருமையா இருக்கு. ஓடும் நதியினிலே ஒருத்தி மட்டும் கரையினிலே, ஓடும் நதியினிலே. ரொம்ப அருமையா இருக்குல்ல? அற்புதமா இருக்கு பாருங்க. கங்கை கரை ஓரம் கன்னி பெண்கள் கூட்டம், விக்டோரியா பார்க்கில் ஆண்களில் அற்புதமான ஒரு டிரைவிங். அருமை அருமை அருமை. என்ன பண்றாங்க குட்டி பசங்க எல்லாம்? அது எப்படி பண்றது அப்படின்னு சொல்லி கத்துக்கிறாங்க. தெரியுதா? இப்பவே அவங்களுக்கு ஒரு ஆசை, ஆஹ் நம்ம போட் ஓட்டணும் அப்படின்னு. ஒரு பத்து தடவை பண்ணாங்கன்னா போட் ஓட்ட ஆரம்பிச்சிடுவாங்க. அருமையா இருக்கு. அவங்க ஃபேமிலி ஒரு ஃபேமிலி போட் அருமையா இருக்குல்ல? புரியுதா? அலையோட சத்தம், அலையோட ஓசை, அலை வந்துட்டே இருக்கு. ஆ? அலை வர வாட்டரை வந்து என்ன பண்ணுது? ஸ்பீடா தள்ளிட்டே இருக்கு இல்ல? Very good, nice driving, nice journey இல்ல ஹாலிடேஸ். அருமை அருமை. எப்பவுமே அப்பத்தா என்னுடைய அப்பத்தா அன்போட யூடியூப்ல என்ன சொல்லுவேன்? நிம்மதியா இருப்போம். அதாவது நம்ம வந்து ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருந்தா எதுவும் நம்ம கிட்ட வராது, தெரிச்சு ஓடி போயிடும். அப்படியே வந்தாலும் பிரச்சனையெல்லாம் நம்ம கடந்து போவோம். ரொம்ப அருமையா இருக்குல்ல? ஆ நிம்மதியா இருக்கு. எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கும். வேணுங்கிறது நம்ம ஆழ்மனசு நினைச்சா போதும். கோவிலுக்கு போகணுமா, எங்க போகணுமோ நம்மள கூட்டிட்டு போயிடுவாரு கடவுள். ஆ? நம்ம நினைக்கணும், நம்ம மனசு நினைக்காம இது நடக்கலையே அது நடக்கலையே எல்லாம் ஃபீல் பண்ணக்கூடாது. ஓகே, நம்ம என்ன திங்க் பண்றோமோ நியாயமா திங்க் பண்றோம், நியாயமா எல்லாமே நடக்கும். அளவான ஆசை கிடைக்கும், ரொம்ப ஆசைப்பட மாட்டோம். ஆ நல்ல தூக்கம் வரும், நல்ல பசி எடுக்கும், ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆயிடுச்சு. கரைக்கு வந்துட்டோம். கரைக்கு வந்து நெக்ஸ்ட் இருக்கவங்கள பிக்கப் பண்ண போகிறோம். லாஸ்ட் போய் நெக்ஸ்ட் இருக்கவங்கள பிக்கப் பண்ண போகிறோம். அதுக்காக ஒவ்வொரு ட்ரிப் அடிச்சதுக்கப்புறம் நம்ம எங்கேயாவது ஒரு இடத்துல இறக்கிட்டு போவோம். இப்போ கரைக்கு போக போகிறோம். தெரியுதா? கரையில் எதுவும் மிதக்குது பாருங்க. என்ன மிதக்குதுன்னு தெரியலையே, எதுவும் மிதக்குதே. ஆ இறங்கிடலாம். இறங்கிடலாம்.
எங்க வீடு இங்கே தான் இருக்கு.
ஆ அல்ல
நம்ம போகும்போது வீடு இங்கே. ஒய்ஃப் வந்துருவா. அதுக்கு சிக்ஸ்த்து படிக்கிறா. அவன் வந்து வேற ஸ்கூலை மாத்தணும். அதுக்கே அவ ரொம்ப அப்செட்டா இருக்கா. ஏன்னா வே- வேற ஏரியாக்கு, இந்த ஏரியாக்கு வந்துடும். இவன் ஸ்கூலுக்காக, இவன் ஹை ஸ்கூல் போறான். இவன் கார்மல் காலேஜ். ஸோ அதுக்காக இவனுக்காக மாத்தணும். ஸோ அதனால அவர் கொஞ்சம் டிப்ரெஸ்டாக இருக்கார். அவரோட பழைய ஸ்கூல் ஃப்ரெண்டு ஒருத்தர். Okay, jump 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 பண்ணிட்டோம்ல. அம்மா இங்க ஜம்ப் பண்ண வச்சுக்கோ.
கையை வச்சா ஷார்க் பைட் பண்ணிருப்பான்னு கேக்குறான்.
பார்த்து இப்போ வரப்போது. ஆனா வாட்டர் பயங்கர போகுது.
கிட்டக்க வந்துட்டோம்ல. நிறைய போட் இருக்கு பாருங்க. நிறைய போட் இருக்கா? எல்லா போட்டுமே கரையில் இறங்கிட்டு மறுபடியும் போக போகிறாங்க. இல்லை பால்லாம் பிடிச்சி பாலை பிடிச்சிட்டு அவர் ஸ்விம் பண்ணிட்டு வர்றாரு. பால் பிடிச்சிட்டே ஸ்விம் பண்ணுறாருல.
ஆங்கர் போட்டு கூட இருக்கு பாரு இப்படி போட்டு
ஆங்கரை போட்டாங்க. இதுக்கே அவன் ஆங்கர் போட்டு. ஓகேவா? போதுமா?
உட்காந்து சாப்பிட்றதுக்கு ஒரு இடம் இருந்தா போதும்.
இறங்கி இறங்கி.